Wedding and beyond மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் மாலினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா மலர்விழி நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
இல்லை, நாங்கள் என்னோடய கணவர் வந்து அட்வொகேட்டாக இருந்தார் விருத்தாசலம் ஹைகோர்ட்டில்.
சரி. சரி.
இப்போது இறந்து போய் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
சரிம்மா.
இப்போ நான் எனக்கு ரெண்டு பொண்ணு.
சரிம்மா.
இதுதான் பெரிய பொண்ணு.
ஓகே.
இதுக்காக தான் வரேன்னு பார்க்குறோம்.
ஓகேம்மா.
உத்தியோகத்தில் இருக்கிற பையன்னா ஓகே. நாங்கள் வன்னியர் குலச்சத்திரியர் வகுப்பை சேர்ந்தவங்க.
சரிம்மா.
இதுலேயே எங்களுக்கு வரன் கிடச்சா பரவாயில்ல.
சரிம்மா. மாலினி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் விஐடியில் வந்து பிஹெச்டி ரிசர்ச் ஸ்காலராக இருக்கேன் நான்.
சரி.
அதுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிசிங் அட்வொகேட்டாக இருந்தேன், அசோசியேட் அட்வொகேட்டாக இருந்தேன்.
சரி. சரி.
அதுக்கப்புறம் இண்டிபெண்டன்ட் ப்ராக்டிஸ்லேயும் இருந்தேன்.
சரி.
அதுக்கப்புறம் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஃபோர் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது டீச்சிங்கில்.
Very good.
இப்போது ரிசர்ச் ஸ்காலராக பிஹெச்டி இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸில் முடிச்சிட்டேன் அப்படின்னா
இதை முடிச்சிங்கன்னா what is your future?
முடிச்சதுக்கப்புறம் டீச்சிங்லேயே இருக்கலாம். யூனிவர்சிட்டிஸ், லா யூனிவர்சிட்டிஸில் என்னால் ஒர்க் பண்ண முடியும். அதை தாண்டி நிறையா ஃபர்ம்ஸ்ல எல்லாமே வந்து legal Departments.
Okay. Legal advisor.
ஆமாம், அந்த மாதிரி ஐடியாஸும் இருக்குது.
Very very good. Right. Okay. எக்ஸலண்ட். எப்படிப்பட்ட கணவன் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
சப்போர்ட்டிவாக இருந்தால் ஓகே. ஏன்னா அப்பா கிடையாது, அம்மா சிஸ்டர் அப்படின்றதுனால சப்போர்ட்டிவான ஒரு ஹஸ்பண்டாக இருக்கணும்.
ஓகே. ஓகே. எஜுகேட்டடாக இருக்கணும்.
ம்.
உங்களையும் இந்த ஃபேமிலியும் நல்ல விதமாக பார்த்துக்கூடிய ஒரு நல்ல வரனாக இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல வரன் உங்களுக்கு உடனடியாக கல்யாண மாலை மூலமாக வந்து அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வாழ்த்துறோம். இந்த சன் டிவி கல்யாண மாலை வரன் அறிமுக நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள். வணக்கம்.
I M Malini, வயது முப்பது, பிஏ பிஎல் எல்எல்எம் முடித்தவர், பிஹெச்டி படித்துக் கொண்டிருப்பவர், ரிசர்ச் ஸ்காலராக விஐடி யூனிவர்சிட்டியில் பணிபுரிபவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். மாலினி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one double zero one two seven five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai நிகழ்ச்சியில் அருள் பிரசாத் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது நாற்பத்தி ஒன்று. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero one zero five seven five. Diploma in triple E பண்ணியிருக்கிறாரு. அரக்கோணத்தில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிப்ளமா அல்லது டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. அருள் பிரசாத் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சோபனாதேவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி மூணு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் double nine eight five double five. B Com மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சோபனாதேவி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஏழு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஆர்க் முடித்து ஆர்கிடெக்டாக இருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தெட்டு வயது முதல் முப்பத்தி ஓரு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும், குறிப்பாக சென்னையில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
Wedding and Beyond மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். matrimony வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் பட்டிமன்றம், பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் சிறந்த பேச்சாளர்கள் பங்கேற்கும் கலகலப்பான விழாக்கால பட்டிமன்றம். தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மிகப்பெரிய சாதனையாளர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தை இளைஞர்களோடு பகிர்ந்து கொள்ளும் சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு. செப்டம்பர் பதினைந்து ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு kalyanamalaiயின் இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம். தொடர்ந்து தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள் நீதியரசர் ராமசுப்பிரமணியன், முனைவர் கு ஞானசம்பந்தம், மரபின் மைந்தன் முத்தையா, திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் வாழ்வாங்கு வாழ சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம். அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு call nine eight four zero eight nine one three double zero or nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் Kumaran Kabilan இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா மிஸ்டர் கபிலன் வந்திருக்கிறீங்க.
கபிலன்.
குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு ரெண்டு பிள்ளைங்க.
சரி சரி
பெரிய வந்து மூத்தவ கல்யாணம் ஆகிட்டா கோயம்புத்தூரில் செட்டில் ஆகிட்டான்.
ஓகே ஓகே
பையன் வந்து எம்ஐடியில் படித்தான் பிஇ.
சரி.
அதுக்கப்புறம் வந்து கொமாட்ஸ் கம்பெனியில் ஒன் இயர் ஒர்க் பண்ணான்.
சரி.
எம்எஸ் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஸ்வீடன் போனான். ஸ்வீடன் முடிச்சுட்டு அங்கே எம்எஸ் முடிச்சுட்டு இப்போ அங்கேயே ஒர்க் பண்ணுறான்.
சரி.
இப்போ அவனுக்கு தான் பெண் பார்க்குறோம்.
சரி, என்ன பிளான் அவருக்கு? வர பிளான் இருக்கா இல்லைன்னா?
இல்லை, இப்போ அவன் அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி பிளானு ஸ்வீடன்லேயே.
ஸ்வீடனில். சரி.
ஸோ அதனால் பார்க்குற பொண்ணு கூட அங்கேயே போய் செட்டில் ஆகிற மாதிரி மனப்பக்குவம் வேணும்.
ஓகே.
படிச்சிருக்கணும், அங்கேயே வேலை செய்யணும். அம்மா இல்லாதனால வரப்போகிற பொண்ணு வந்து தாய் போல் பார்த்துக்கணும் அவன்.
Okay okay, very good, right, okay.
நாங்கள் ஷெட்யூல் காஸ்ட் ஆதி திராவிட கம்யூனிட்டி சொன்னோம்.
சரி சரி,
எங்களுக்கு நான் கேஸ்டெல்லாம் பார்க்குறதில்ல, எந்த கேஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல.
வெரி குட். குமரனுக்கு சிறந்த இல்வாழ்க்கை துணை அமையறதுக்கு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Kumaran Kabilan, வயது இருபத்தி ஒன்பது, பிஇ முடித்தவர், எம் எஸ் ஸ்வீடனில் முடித்து ஸ்வீடனில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். குமரன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine eight four three three eight. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் லிங்கேஸ்வரன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight nine eight double one. B E மேலும் எம்பிஏ பண்ணிட்டு சென்னையில் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. லிங்கேஸ்வரன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று திருவள்ளூர் சாந்தி திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.